அனைவருக்கும் வணக்கம். அரசு ஊழியர்கள்லாம் எங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டமே நீங்க கொடுங்கன்னு சொல்லி போராடினாங்கன்னா அவங்க எதிர்பார்க்காத மாதிரி புதுசா ஒரு ஓய்வூதிய திட்டம் ஒன்று கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் தூய்மை பணியாளர்கள் வந்து எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணுங்க, எங்களுக்கு இதுக்கு முன்னாடி நீங்க எப்படி வேலை கொடுத்தீங்களோ அதே மாதிரி நீங்க வந்து வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருந்ததுக்கு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்தாரு. அதாவது உங்களுக்கு நாங்கள் காலை உணவு கொடுக்குறோம், உங்களுக்கு வந்து நாங்கள் வீடு கட்டி தரோம், ஆனால் நீங்கள் வந்து குறைந்த சம்பளத்துக்கு வேலைக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி சலுகை கொடுத்ததா கணக்கு காட்டி அவர்களோட கோரிக்கையை நீர்த்து போக செய்த முயற்சி பண்ணார். ஆனால் அந்த போராட்டம் நீர்த்து போனதா, அவர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை கைவிட்டார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. கடந்த ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி தொடங்கிய போராட்டம் நூத்தி ஐம்பது நாட்களை தொடர்ந்து இந்த ஆண்டும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. கண்டிப்பா திமுகவினுடைய ஆட்சிக்கு வந்து ஒரு முடிவுரை கட்டாம அவர்கள் விடமாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெளிவா புரியுது. இத்தனை நாள் வந்து போராட்டம் செஞ்சுட்டு இருந்தவங்களை அடக்குமுறைக்கு உள்ளாக்குனாங்க, அவர்கள் வந்து தாக்குதலுக்கு உள்ளாக்குனாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். இன்று ஒரு உயிரே போயிடுச்சு. எக்மோர் பகுதியில கூவம் நதியில இறங்கி, கூவம் நதின்னு சொல்ல முடியாது இல்லையா, கூவம் சாக்கடை மாதிரி தான் இருக்கு. ஸோ அதுல இறங்கி அவர்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க. அரசாங்கத்தினுடைய கவனத்தை எப்படியாவது நம்ம ஈர்த்துடணும், எப்படியாவது நம்மளுடைய கோரிக்கைக்கு வந்து ஒரு தீர்வு கொண்டு வந்துடணுன்ற ஒரே காரணத்துக்காக எந்த எல்லைக்கும் போகிறதுக்கு அந்த தூய்மை பணியாளர்கள் ரெடியா இருக்கிறாங்க. அப்படி இன்னைக்கு அவர்கள் பண்ணதுடைய விளைவு அப்படிங்கிறது உடல்நலை குறைவால ராஜேந்திரன் அப்படிங்கிற தூய்மை பணியாளர் உயிரிழந்திருக்கிறார். ஸோ இதற்கு வந்து நம்ம அரசாங்கம் நேரடியா பொறுப்பெடுத்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை கூட நம்ம நேரடியாக சொல்லணும் இல்லைங்க. ஆனா அவர்களுடைய அந்த ஒரு தீவிரம் இருக்கு இல்லையா, எப்படியாச்சும் எங்களுக்கு இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு பின்னாடி இருக்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கிறது அடிப்படை வாழ்வாதாரம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இருபத்தி மூணாயிரம் ரூபாய் அரசு ஊதியம், கவர்மெண்ட் வேலை, இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கி குடும்பத்தை நடத்திட்டு இருந்தவங்களை போயிட்டு ஒரு தனியார் நிறுவனத்தில் நீங்க வேலைக்கு சேருங்க, உங்களுடைய சம்பளம் இன்னையிலிருந்து பதினஞ்சாயிரம் அப்படின்னு சொன்னா அவங்க கிட்டத்தட்ட இத்தனை வருஷ உழைப்பை வந்து அப்படியே பின்னுக்கு தள்ளுறதா இருக்கு இல்லையா. இப்படி ஒரு நிலைமையில நீங்க போய் வேலை பாருங்கன்னு சொல்றதுதான் இப்ப நம்ம கழக அரசா இருக்கு. அது வேண்டாம், எங்களுக்கு நீங்க பழைய வேலையை கொடுங்க, இல்ல இதே சம்பளத்துக்கு ஒரு உத்தரவாதம் கொடுங்க அப்படின்னு தான் அவர்கள் கேட்கறாங்க. ஆனா அரசு அதை பண்ணல. இன்னும் சொல்ல போனா பதினஞ்சாயிரம் சம்பளம் வந்து ஒரு பிரைவேட் நிறுவனம் கொடுக்குது, அந்த ராம்கி நிறுவனம் கொடுக்குறாங்க. கூடுதலா வந்து அரசாங்கம் ஒரு மானியம் மாதிரி கொடுத்து கூட இவ்வளவு சம்பளத்தை நாங்க வந்து உங்களுக்கு என்ஷூர் பண்றோம் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா கூட இவருக்கு மனமகிழ்வோட இருப்பாங்க. அப்படியும் பண்ணல. குறைந்த சம்பளத்துக்கு நீங்க வேலைக்கு போகணும், இதுக்கு முன்னாடி நீங்க வாங்கிட்டு இருந்த சம்பளத்தை விட குறைவா தான் நீங்க பணிக்கு போகணும்னு சொல்றது இருக்கு இல்லையா. அந்த பணி நிரந்தரமும் கிடையாது உங்களுக்கு. சொல்லப்போனா நாளைக்கு எப்ப வேணாலும் பிரைவேட்ல இருந்து அவர்களை வேலையில இருந்து தூக்கலாம். இவர்களை விட கம்மியான சம்பளத்துக்கு ஆட்கள் கிடைச்சா இவர்களை வெளியே அனுப்பி விட்டுருவாங்க. அது பிரைவேட் கம்பெனிஸ் அப்படிதான் இருக்கும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு பணி பாதுகாப்பு இல்லாத குறைந்த சம்பளத்திற்கு வேலைக்கு அனுப்பக்கூடிய நிலைமைய கழக ஆட்சி உருவாக்குது. அதையும் வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் நியாயப்படுத்தி வேற பேசுறாங்க. நியாயப்படுத்தி பேசுறதுக்குள்ள விட்டுருங்க, என்ன சொல்றாங்க தெரியுமில, நாங்க தான் காலையில சாப்பாடு போடுறோம்ல, காலையில சாப்பாடு போடுறோம், உங்களுக்கு நாங்க வந்து ஏதாச்சும் இன்சூரன்ஸ் போட்டு கொடுக்குறோம், வீடு கட்டி கொடுக்குறோம், நீங்க வந்து இந்த சம்பளத்துக்கு வேலைக்கு பாருங்க அப்படின்றாங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப ஒரு கொடுமையான விஷயமா தான் பார்க்கப்படுது.
முதலமைச்சர் வாக்குறுதி கொடுத்தாரு, அந்த வாக்குறுதியை நிறைவேற்றவே இல்லை. எல்லாரையும் கஷ்டப்பட்டு இவ்வளவு நாளா எல்லாரும் வாழ்வாதாரமா எழுந்துக்கிட்டோம். வீட்டுல இருக்கவங்க சோறு தண்ணி இல்லாம இருக்காங்க. பள்ளிக்கூடம் படிக்கிற பசங்களுக்கு ஃபீஸ் கட்டாம இருக்காங்க. காலேஜ் போற பசங்களுக்கு ஃபீஸ் கட்டாம இருக்கிறாங்க. எல்லா குடும்பத்திலும் கஷ்டப்படுறாங்க.
இல்ல இன்னும் என்னன்னா, கடந்த ஆட்சியில இப்போ அதிமுக ஆட்சியில வந்து இதே மாதிரி தனியார் மயமாக்கல் பண்ணும்போது அதற்கு அப்படியே கொதித்தெழுந்து ஸ்டாலின் அவர்கள் அறிக்கையெல்லாம் விட்டுருப்பாரு, இதெல்லாம் தவறு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருப்பாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அப்படியே உல்டாவா மாறுது. இந்த இடத்துல ஸ்டாலின் அவர்களுக்கு எதிர்த்தே அந்த தூய்மை பணியாளர்கள் போராட இன்னைக்கு தள்ளப்படுறாங்க. இந்த போராட்டம் அப்படிங்கிறதும் நடத்துறதே ஒரு பெரிய போராட்டம். இப்போ மக்கள் வந்து இயல்பா ஒரு இடத்துல கூடி ஒரு போராட்டம் பண்ணிட முடியுமா அப்படின்னா முடியாது. தூய்மை பணியாளர்கள் வந்து என் நாலு பேர் சேர்ந்தா கூட அவர்கள் வந்து உடனடியாக கைது பண்ணி அப்புறப்படுத்துற வேலையவே வந்து முழுநேரமா பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ஆகஸ்ட் ஒன்னுல இருந்து பதிமூணு ரொம்ப வீரியமா பண்ணாங்க. ரிப்பன் மாளிகையின் முன்னாடியே ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் ஒரே இடத்துல கூடி போராட்டம் பண்ணியிருந்தாங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதி இரவோடு இரவா அவர்களை வந்து போலீஸ் வந்து அப்படியே அரெஸ்ட் பண்ணி வேற இடங்களுக்கு கொண்டு போய் மண்டபங்கள்லாம் அடைச்சாங்க. பதினாலாம் தேதி தான் அந்த அறிவிப்பு, ஸ்டாலின் அவர்களுடைய அந்த புதிய சலுகைகள் என்ற அறிவிப்புலாம் வருது. அதற்கு அப்புறமாவும் அவர்கள் கிடைச்ச இடத்துல எல்லாத்துலயுமே போராடிட்டு வந்திருக்காங்க. சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா கடந்த டிசம்பர் மாதம்லாம் கலைஞர் கருணாநிதி அவருடைய நினைவிடத்துக்கு முன்னாடியே வந்து போராடினாங்க. அங்க அங்கிருந்து தலைமைச் செயலகத்துக்கு வந்து கொடிநடையெல்லாம் நடைப்பயணம்லாம் போறதெல்லாம் அறிவிச்சிருந்தாங்க. அப்புறமா வந்து போலீஸ் தடுத்துட்டாங்க. ஸோ இந்த அளவிற்கு வந்து தீவிரமா அவர்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க. இது அரசியல் ரீதியில் எந்த அளவுல தாக்கத்தை ஏற்படுத்து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இவர்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, தூய்மை பணியாளர்கள் போராடுறது மொத்தமா ரெண்டாயிரம் பேர் போராடுறாங்க. ஆனா தமிழ்நாடு முழுக்க பல இடங்களில் போராடுறாங்க. அதெல்லாம் தாண்டி சென்னையில அந்த இரண்டு ஜோன்ல போராடுறவங்க கிட்டத்தட்ட மொத்தம் ஒரு ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க. அந்த ரெண்டாயிரம் பேருக்கு ஒரு குடும்பமா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நாலாயிரத்துல ஐயாயிரம் வாக்குகள் இருக்கும். இவ்வளவுதானே, ஐயாயிரம் ஓட்டுக்காக நம்ம இவ்வளவு செலவு பண்ணணுமா? ஐயாயிரம் வாக்குக்காக ஒரு கார்பரேட் கம்பெனியை ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு அகைன்ஸ்டா இவர்களுக்கு நம்ம ஆக்ட் பண்ணணுமா அப்படின்னு அவர்கள் வந்து நினைச்சிருக்கலாம். ஆனா உண்மை அப்படி கிடையாது. தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக நிற்கிறது ஒட்டுமொத்த தமிழக மக்கள் அப்படிங்கிறத வரக்கூடிய தேர்தல் திமுக உணர்த்தும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. காரணம் என்னன்னா, இப்போ வந்து ஆசிரியர்கள் போராடுறாங்க, பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து எங்களை நீங்க நிரந்தரமா பணி நீங்க கொடுங்க அப்படின்னு போராடுறாங்க. டெட் எக்ஸாம் எழுதி முடிச்சவங்க எங்களுக்கு நீங்க வேலை கொடுங்கன்னு சொல்லி போராடுறாங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து ஒரு ஒரு செக்டார் சார்ந்த வாக்கு வங்கியா மட்டுமே இதுக்கப்புறம் இருக்காது. காரணம் என்னன்னா, இன்றைக்கு வந்து அவர்களுடைய பிரச்சனையை நம்மளால வெளிப்படையா பார்க்க முடியுது. இன்னைக்கு வந்து ஊடகங்கள் வந்து எதையுமே ஃபில்டர் பண்ணாம சமூக வலைதளங்கள் நமக்கு வந்து எடுத்து காட்டுது. அவர்கள் செய்தி சேனல்ல எங்களுக்கு விருப்பமான செய்தியை நீங்க காட்டுங்க, மற்றதை நீங்க காட்டாதீங்கன்னு சொல்லி அவர்களால் ஃபில்டர் பண்ண முடியும். ஆனா சமூக ஊடகங்கள்ல அப்படி பண்ண முடியாது. ஸோ இது வந்து மிகப்பெரிய அளவுல மக்கள் மத்தியில ஒரு தாக்கத்தை ஏற்படுது. ஏன்னா நீங்க நீங்க ஆசிரியர்களும் எடுத்துக்கங்களேன், நீங்க ஆசிரியர்கள் கூட அவர்கள் வந்து சம வேலைக்கு சம ஊதியம் சொல்லி போராடும் போது கூட மக்கள் மத்தியில ஒரு சின்ன எதிர்ப்பு இருக்கும். என்னன்னா, இவர்களுக்கு அரசு வேலை தானே, இவர்களுக்கு இந்த சம்பளம் பத்தாது, இன்னும் கூட கேட்கறாங்களா அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து ஒரு சில தரப்பினர்கிட்ட இருக்கும். அவர்களுடைய போராட்டம் நியாயமானதுதான், பட் இருந்தாலும் மக்கள் தரப்புல பார்க்கும்போது அந்த ஆதரவு அந்த மாதிரி இருக்கும். இவர்களுக்கு வாங்குற சம்பளத்தை வச்சுட்டு வேலை பார்க்க முடியாதான்ற ஒரு பார்வை கூட பொதுமக்கள் தரப்புல இருந்து கேட்பாங்க. ஆனா இந்த பிரச்சனை இருக்கு இல்லையா, அந்த தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையில இதுல வந்து அந்த மாதிரி கிடையவே கிடையாது. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அவருடைய வாழ்வாதாரமே இது சார்ந்துதான் இருக்கு. அரசு வேலையிலேருந்து நீங்க பிடிங்க இன்னொரு வேலைக்கு நீங்க கொடுக்குறீங்க. இதுல பெரும்பாலும் பாதிக்கப்பட போறது பட்டியலின சமூகம். அந்த குறிப்பிட்ட வேலையை வந்து அவர்கள் தான் பார்க்கணுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் ரெண்டாவது. ஆனா அவர்கள் தான் அதிகமா பார்க்கறாங்கன்றதான் ஃபேக்ட். அப்படி இருக்கும் பொழுது சென்னை வந்து எங்களுடைய கோட்டை, சென்னை வந்து திமுகவினுடைய கோட்டை, நாங்க வந்து சென்னையில் உள்ள இருபது தொகுதியில் நாங்க வந்து ஜெயிச்சிருவோம் பாருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இது வரைக்கும் மிதப்புல சுத்திட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதிரியான போராட்டங்கள் வந்து மிகப்பெரிய அடியை கொடுக்கும். அதில் மாற்றுக்கிறது இல்லை.
ஏன்னா பிரச்சனையை வந்து டீல் பண்றதுக்கு வர்றது சேகர் பாபு தான் வர்றாரு. ஆனா வர வேண்டிய நபர் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்கள். ஆனா அவர் வராருன்னா அவர் ஃபீல்டுக்கே வர்றது இல்லை. இவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த மேயரை வச்சும் சேகர் பாபு வச்சுமே இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணலாம்னு பாக்குறாங்க. ஆனா அவர்கள் பேச்சுவார்த்தை இடமே இல்லை. அவர்கள் வந்து தீர்வை நோக்கி மட்டும்தான் நிக்கிறாங்க, ரொம்ப உறுதியா நிக்கிறாங்க. அதுதான் நம்ம வந்து இதுல பாராட்டத்தக்கது. நீ கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு உயிரை முதற்கொண்டு அவர்கள் வந்து பறி கொடுத்துருக்காங்க. ஆனாலுமே இந்த போராட்டத்தை வந்து அவர்கள் கைவிட போறதா தெரியல. இன்னும் அடுத்து வரப்போற மூன்று மாதங்கள் வந்து தேர்தல் காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப குரூஷியலான ஒன்று. ஸோ அந்த புள்ளியில அவர்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது வெகுஜன மக்கள்கிட்ட ஏற்படுத்த போற ஒரு மனமாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்க நல்லா பார்த்திருப்பீங்க, எதை தின்றால் பித்தம் தெளியும் அப்படிங்கிற நிலைமையில தான் இப்ப திமுகவுடைய செயல்பாடு அனைத்துமே இருக்கு. ஓய்வூதிய திட்டத்தை கொடுக்கவே முடியாது, அது வந்து சாத்தியமே இல்லை அப்படின்னு பேசிட்டு இருந்தவங்க நாங்க உங்களுக்கு புதுசா ஒண்ணு கொடுக்குறோம், இதுல வந்து உங்களுக்கு ஸ்கீம் நிறைய இருக்கு, லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க. ஆனா அதையும் வந்து டீகோட் பண்ணி இல்ல இது அவங்க கிட்ட இருந்தே நீங்க பத்து விழுக்காடு பணத்தை நீங்க வாங்கி நீங்க திருப்பி கொடுக்கறதா சொல்றீங்க, இதுல அவர்களுக்கும் லாபம் இல்லை, அரசாங்கத்திற்கும் வந்து மிகப்பெரிய அளவுல நஷ்டம் ஏற்பட போகுதுங்கிறதா பொருளாதார வல்லுநர்கள் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. ஸோ கடைசி நேரத்துல பெண்களுக்கு வந்து விடுபட்ட பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை கொடுக்குறோம், எல்லாரும் இங்க உள்ள சேருங்கன்னு சொல்லி அது மாதிரி பண்றது. இப்படி வந்து இந்த திட்டங்கள் யாருக்கெல்லாம் போய் சேரலையோ ஒட்டுமொத்தமா சேர்த்து எப்படியாச்சும் வாக்கு வங்கி வாங்கிடலாம், திருப்பியும் வந்து திமுக வந்து ஆட்சி கட்டில அமர்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள்ல இருந்து ஒட்டுமொத்த துறை அமைச்சர்களும் ரொம்ப மும்முரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா களம் வந்து அப்படி இல்லை. இந்த வேலை எல்லாமே நீங்க வந்து என்ன பண்ணிருக்கணும், கடந்த நான்கு ஆண்டுகளை நீங்க பண்ணிருக்கணும். கடைசி ஆண்டுல, அதுவும் கடைசி சில மாதங்கள்ல நீங்க இந்த வேலைகள் பண்ணும்போது அப்பட்டமா தெரியும் இது வந்து வாக்கரசியலுக்காக பண்றீங்க அப்படின்றத. இன்னும் சொல்ல போனா அந்த பொங்கல் பரிசு பொருளுங்க, எதுக்காக இப்போ வந்து மூவாயிரம் ரூபாய் கொடுக்கணும், போன ஆண்டு கொடுக்கல, அதுக்கு முந்தின ஆண்டு கொடுக்கல, இப்போ மட்டும் எதற்காக கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதற்கு அவர்கள்ட்ட பதில் இருக்காது. அப்ப எப்படியாவது வந்து அப்ப அதிமுக ஆட்சியில கடந்த ஆட்சி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்தாங்க கடைசி பொங்கலுக்கு, அப்ப அதை விட ஐநூறு ரூபா கூட போட்டு மூவாயிரம் ரூபாய் கொடுப்போம். இது எல்லாமே வந்து ஒரு வாக்கு வங்கி அரசியலா இருக்கு. இது வெகுஜன மக்களுக்கு ரொம்ப எளிமையா இப்பெல்லாம் தெரியுது. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து ஞாபகம் இருக்காது, அவர்கள் வந்து மறந்துருப்பாங்க. நினைவுபடுத்துறதுக்கு இன்றைக்கு வந்து சமூக வலைதளங்கள் இருக்கு, எல்லாரும் எடுத்து போடுவாங்க, பாருங்க திமுக ஆட்சியில வந்து இந்த மாதிரி பொங்கல் வரும்போது பார்த்து கரெக்டா மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரிய வரும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் இருக்கு. இதுல வந்து அனைத்து எதிர்கட்சிகளுமே இதற்கு ரொம்ப தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக தான் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. குறிப்பா நாம் தமிழரா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், இப்படி எல்லா கட்சிகளுமே இந்த இந்த பிரச்சனையில திமுக அரசினுடைய அந்த இரட்டை வேடத்தை அம்பலப்படுத்துறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாகவும் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல தமிழக வெற்றி கழகம் போன்ற அதிகப்படியான இளைஞர்களுடைய ஆதரவு இருக்குன்னு அவர்கள் கோரக்கூடிய அந்த கட்சியினர் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு பெரிய அளவு ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கோரிக்கையை வைக்கிறோம். ஏன்னா முதல் முதல்ல ரிப்பன் மாளிகை முன்னாடி போராட்டம் நடக்கும்போது தவெக தொண்டர்கள் பல பேர் வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு அவர்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க, மிகப்பெரிய வரவேற்கத்தக்கது. அந்த போராட்டத்தை ஆர்கனைஸ் பண்ண நபரே வந்து பாத்தீங்கன்னா தவெக பாராட்டினாங்க, ரொம்ப நல்ல விஷயம் தான். ஆனா இப்போ சமீப காலகட்டமா நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ சமீபத்தில் ஈசிஆர் சரவணன் அவர்கள் வந்து என்ன பண்ணாருன்னா, தவெக உள்ள நபர் தூய்மை பணியாளர்களுக்கு அந்த பாத பூஜை வந்து பண்ணிட்டு இருக்காப்புல. பாத பூஜை பண்ற பிரச்சனையா இது? இப்ப அவர்கள் வந்து அவர்களை இழிவா பாக்குறாங்க, அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா குப்பை அள்ளுறவங்கன்னு சொல்றாங்க, அதனால வந்து நாங்க போய் அவருக்கு பாத பூஜை பண்ணி அவர்களை நாங்க மதிக்கிறோம். இது தேவையில்லாத வேலை. இப்போ இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சமயத்துல இளைஞர்களை திரட்டி கொண்டு போய், இல்ல விஜய் கலந்துக்கிறாருங்க ஒரு நாள், விஜய் அவர்கள் ஒரு நாள் கலந்துக்கிட்டு தூய்மை பணியாளர்கள் கூட உட்கார போறாரு, அவர் கூட சேர்ந்து தர்ணா போராட்டம் ஈடுபட போறாரு அப்படின்னா தமிழ்நாடே ஸ்தம்பிக்குமா இல்லையா? அது உண்மைதான். விஜய்க்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு கிரேஸ் அப்படிங்கிறது பல மக்கள் வந்து விஜய் பார்க்கறதுக்கு வந்தாலும் கூட அது ஒரு போராட்டத்துக்கு வந்ததா கணக்காகும். மிகப்பெரிய அளவுல அது ஒரு போராட்டமா தெரியும். அதை பண்ணல. சரி, விஜய் பண்ணல, அப்ப அடுத்த கட்ட பொறுப்பாளர்களாச்சும் போய் ஒட்டுமொத்தமா அவர்கள் கூட ஒரு நாளைக்கு ஆதரவா நின்று வந்திருக்கலாம். ஏன்னா எல்லா கட்சிக்காரங்களும் பண்ணியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்காரங்க போய் நின்றுருக்காங்க, சீமானும் போய் நின்றுருக்காரு. ஒரு நாள் அவர்கள் கூட உட்கார்ந்து அவரோட கோரிக்கை என்னங்கிறத கேட்டுட்டு வந்திருக்காரு, பதிவு பண்ணியிருக்காரு. தனியா அவர்களுக்கு ஒரு கூட்டமே போட்டிருக்காங்க. அந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக ஒரு போராட்டமே வந்து நடத்தி முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் தொடர்ச்சியாக ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க, இருந்தாலும் நேரடியாக போயிட்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரியும் வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாகவும் போகணும் அப்படிங்கிறது நம்ம ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். இது குறை சொல்றதுக்காக இல்லை, உண்மையாவே வந்து நம்ம கோரிக்கையாக வைக்கிறோம். ஏன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் ஊடக வெளிச்சம் கிடைக்கும் போது தான் இது ஒட்டுமொத்த மாநிலம் தழுவிய பிரச்சனையாக மாறும், இது ஒரு தீர்வை நோக்கி நகரும் அப்படிங்கிறது நம்ம வைக்கக்கூடிய பார்வையா இருக்கு. ஸோ இந்த பிரச்சனையில திமுக ஒரு வாக்கு வங்கியா பார்த்து இவர்கள் ஒரு சிறு கூட்டம் தான் அப்படின்னு அவர்கள் நினைச்சாங்கன்னா அது பெரிய தப்பு கணக்கா மாறும். சென்னை மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்கவுமே இது திமுக எதிரான ஒரு எதிர்ப்பு அலையை உருவாக்குவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கு. ஸோ மக்களும் இதை உற்று நோக்குவாங்க, சரியான முடிவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம நம்பலாம். நன்றி.